ஹலோ கைஸ், இப்போ வந்து எப்படி வந்து saree ஓரம் அடிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்கணும். அது வந்து சின்னதாக இருக்கணுமா பெருசாக இருக்கணுமா நம்ம தான் வந்து மெஷர்மெண்ட் வந்து பார்த்துக்கணும். மடிச்சுட்டு அந்த பிசுறு தெரியாமல் இருக்கிறதுக்காக இன்னொரு மடிப்பு, மொத்தம் 2 மடிப்பு மடித்து அதில் வந்து நேர் தையல் வந்து போட்டுகிட்டே வந்து வரணும். அவ்வளோதான் வந்து ஓரம் அடிக்கிறது வந்து ரொம்ப சிம்பிள். வர வர வந்து அடிச்சுட்டு மறுபடியும் வந்து மடித்து மடித்து சாரியை வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து அடிச்சுட்டே வந்து வரணும். ஈஸியாக வந்து saree வந்து ஒரு 3 மினிட்ஸ்க்குள்ளே வந்து நம்ம வந்து saree வந்து ஓரம் அடித்து முடிச்சிடலாம். ரொம்பவே ஈஸி. ஸ்டிச்சிங்கில் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும்போது வந்து கர்ச்சீப்பில் வந்து 4 ஓரத்தை மடித்து அடிப்போம்ல, ஸோ அதே மாதிரி தான் வந்து சாரியில் 2 சைடு ஓரத்தையும் வந்து நம்ம வந்து மடித்து அடிப்போம். ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஸோ இதுக்கு வந்து காசு அமௌண்ட் வந்து கொடுத்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிக்கணுங்கன்னு இல்லை. மிஷின் வந்து நம்மக்கிட்ட இருந்துச்சுன்னா நம்மளே வந்து ஓரம் அடிக்காத சாரியெல்லாம் வந்து ஓரம் வந்து அடிச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். ஓரம் அடிக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்ம மடித்து வைக்கிற அளவு தான் ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வரணும். அதே மாதிரி நம்ம எந்த கலர் saree வந்து ஸ்டிச் பண்ணுறோமோ அதே கலரில் வந்து நூலும் பாபினும் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.